நம்ம மல்லியோட அண்ணன் இப்போ நம்ம மல்லிக்கு மாப்பிள்ளை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக்கை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. இந்த மிஸ்டேக்னால ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் எதுக்காக நம்ம இப்படி பண்ணோம், அது மட்டும் இல்லாமல் அமைதியாக அப்படியே விட்டுருந்தாலே இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்திருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினச்சி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா புலம்ப போறாரு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம மல்லியோட விஷயம் எதுவுமே தெரியாம நம்ம மல்லிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. அதாவது மல்லி மேல எந்த ஒரு தப்புமே இல்லை, மல்லியோட மனசுக்குள்ள எந்த ஒரு கலங்கமே இல்லை அப்படின்னாலுமே கூட இந்த இடத்துல யாரா இருந்தாலுமே வந்து போயினா அது தப்பு அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து போயினா இப்போ அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. அதாவது நம்ம வெண்பாவையும் மல்லியையும் வந்து போயினா ஒன்று சேர்த்து வச்ச அரவிந்த் அதுக்கப்புறமா ஒன்று சேர்த்து வச்சு ரொம்பவே கேவலமா பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் வந்து போயினா மல்லி அதாவது அரவிந்த் இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாலுமே கூட அரவிந்தோட அம்மா இருந்துட்டு ரொம்பவே வந்து போயினா கேவலமா பேச ஆரம்பிச்சாங்க. உன்னை பத்தி வந்து போயினா என் பையன் எவ்வளவு உயர்வா சொன்னான்னு தெரியுமா, ஆனா இங்க வந்து பார்த்தா இப்படி கேவலப்பட்டு போய் நிக்கிறீங்களே, உண்மையிலேயே வந்து போயினா அதாவது என் பையனுக்கு உங்க வீட்டு பொண்ணை வந்து இப்போ ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணிக்கிறது தான் வந்து இப்போ நான் வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து அதாவது இவ்வளோ பெருசாக வளர்த்து இவ்வளோ நல்ல பையனாக வந்து இப்போ என்ன வச்சிருக்கேனா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு பயங்கரமாக வந்து இப்போ அவங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு பிரச்சனைக்கு அப்புறமா கண்டிப்பாக வந்து இப்போ நம்ம மல்லியோட அண்ணன் வந்து இப்போ தூக்கில் தொங்குறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது எல்லாமே வந்து இப்போ பொய், இதில் எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்கல அப்படின்றது உண்மை தெரியிற அளவுக்கு வந்து இப்போ ஒரு சிறப்பான சம்பவம் நடக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு அதாவது இங்க வந்து இப்போ ஒரு பக்கம் வெண்பாவை தேடி அலைஞ்சிட்டு இருக்காரு, எல்லாமே ஓகே தான். ஆனா அதே சமயம் வந்து இப்போ இங்க அந்த குடும்பத்துல இருக்க அதாவது நம்ம அரவிந்தா இருந்தாலும் சரி அவங்க அம்மாவா இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே வந்து இப்போ இப்படி பேசுறத அவங்களால வந்து இப்போ ஏற்றுக்கவே முடியல. அதாவது நீங்க யார் வந்து இப்போ என் அண்ணனை பத்தி பேசுறதுக்கு, என்னோட அண்ணனோட வளர்ப்பு வந்து இப்போ கரெக்டாக தான் இருக்கு, உங்களோட பார்வை தான் தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ ரொம்ப வந்து இப்போ சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுவும் நான் வந்து இப்போ எதையும் நியாயப்படுத்த விரும்பல, நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல அப்படின்றது தான் உண்மை. அதே சமயம் என் அண்ணனை வந்து இப்போ இப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் விஜய்க்கெல்லாம் ஃபோன் பண்ணி வெண்பா இங்கே தான் இருக்கா, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க வாங்க, நான் வந்து இப்போ நான் எல்லாத்தையுமே சொல்லி கன்வின்ஸ் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இங்கே பாரு வெண்பா, நான் வந்து இப்போ நான் அந்த வீட்டுக்கு வந்ததுக்கான காரணம் உன்னை வந்து இப்போ நான் அதாவது சித்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து வரவ கண்டிப்பாக வந்து இப்போ நான் அதாவது கொடுமை பண்ணுறவளா மட்டும்தான் இருப்பா. அதாவது யாராக இருந்தாலுமே சரி, ஏதோ வந்து இப்போ நான் நானா இருக்கையில் உன் கூட வந்து இப்போ நான் சந்தோஷமா இருந்துட்டு இருந்தேன், வேற யாராச்சும் இருக்கும் பட்சத்தில் வந்து இப்போ நான் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து வரவளோ இல்லை உனக்கு இன்னொரு அம்மான்னு சொல்லிட்டு வந்து வரவளோ கண்டிப்பாக வந்து இப்போ நான் உன்னை நல்லபடியாக பார்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க அப்பா முழுசா நம்புறாரு. அது உண்மையும் கூட. அந்த ஒரு காரணத்தை அந்த ஒரு விஷயத்த உனக்கு நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்தேன். ஆனா என்ன என்னையே அறியாம வந்து இப்போ நான் என்னோட மனசு வந்து இப்போ நான் உங்ககிட்ட வந்துருச்சு. அதாவது உன் மேல அவ்வளோ பாசத்தை நான் வச்சுட்டேன், என்னால் வந்து இப்போ நான் எதுவும் பண்ண முடியல. பட் இருந்தாலும் என் அண்ணன் சொல்றபடி தான் நான் கேட்டாகணும். அதனால நீ வந்து இப்போ நான் இதுக்கப்புறம் வந்து என்னை மறந்துரு மறந்துரு அப்படின்றத விட வந்து இப்போ என்ன என்னை பத்தி நினைக்காத. இன்னொரு அம்மா வேணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லி உன் டாடாவ வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுத்தாத. ஏன்னா உன்னோட டாடா வந்து உனக்கு ஒரு அம்மாவாவும், ஒரு அப்பாவாவும் எல்லாமுமா வந்து பார்த்தீங்கன்னா அவரே இருப்பாரு அப்படின்ற மாரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே புரிய வச்சுடுறாங்க. நம்ம வெண்பாவும் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறா. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.